திருவள்ளூர் அடுத்த பாண்டூர் ஊராட்சியில் பிரபல இந்திரா மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது இந்த கல்லூரியில் கடந்த ஒரு வார காலமாக ஸ்போர்ட்ஸ் டே நடைபெற்று வந்த நிலையில் இறுதி நாளான இன்று நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவி மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா கல்லூரியின் டீன் இந்திரா தலைமையில் நடைபெற்றது இந்த ஸ்போர்ட்ஸ் டே நிகழ்ச்சியில் நகைச்சுவை நடிகரும் தற்போதைய திரைப்பட ஹீரோவாக நடித்து வரும் யோகி பாபு கலந்து கொண்டார் மேலும் மேல சை வாத்தியங்களுடன் சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் பேட்டரி வாகனத்தில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரனுடன் பயணித்து மாணவர்களுக்கான பேஸ்கெட் பால் போட்டியை டாஸ் போட்டு விளையாட்டை தொடங்கி வைத்துடன் மாணவருடன் பேஸ்கெட் பால் விளையாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினர் அப்போது யோகி பாபு தூக்கி போட பாலை சரியாக கூடையில் தால் மாணவர்கள் உற்சாகமாக கைத்தட்டினர் யோகி பாபு கிரிக்கெட் விளையாடி மருத்துவ மாணவர்களையும் உற்சாகப்படுத்தினர் அப்போது மாணவர்கள் முதலில் இரண்டு பந்துகளை அகல் பந்தாக வீசியதால் அலட்சியமாக பேட்டை தூக்கிய யோகி பாபு சரியாக வீசிய பந்தை தூக்கி அடித்தார் பின்னர் மேடையில் பேசிய யோகி பாபு மாநில அளவிலான புட்பால் மற்றும் கிரிக்கெட் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடி உள்ளதாகவும் தொடக்கத்தில் சினிமா நடிகராக மாறுவதற்காக மிகவும் சிரமப்பட்ட நிலையில் பல தயாரிப்பாளர்கள் தன்னை உதாசீனப்படுத்தி ஓரம் தள்ளினர் எனவும் இருப்பினும் கடினமாக முயன்று தற்போது ஓரளவிற்கு நடிகராக மாறி உள்ளேன் எனக்கு மிகவும் பிடித்தவர் நடிகர் தயாரிப்பாளர் சுந்தர் சி எனவும் பலமுறை பதிவு செய்தார் மேலும் பொதுமக்களும் மாணவர்களும் ஜாதி மதங்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் கலந்து செல்ல வேண்டும் ஜாதி மதங்களை கடந்து அனைவரிடம் நல்ல நட்பாக பழகிட வேண்டும் எனவும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார் பின்னர் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை நகைச்சுவை நடிகர் யோகி பாபு வழங்கினார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணன் சொன்ன மாதிரி ராஜேந்திர அண்ணன் சொன்ன மாதிரி ஆனால் நான் ஸ்ரீபெரும்தோட தான் படித்தேன் படிச்சுட்டு இங்கே தான் வந்து துளசி தேட்டரில் தான் படம் பார்ப்பேன் கட்டுற ஸ்டோ அது சொல்கிறது வந்து நைன்டி செவன் நைன்டி எயிட் பா சரிங்களா ஸ்போர்ட்ஸ் டே அதுக்காக கூப்பிட்ட உடனே நான் உடனே வந்துட்டேன் ஏன்னா எனக்கு சினிமாவில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல மனிதர் சுந்தர்சி சார் என்ன பண்ண ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னோன்னா நான் சுந்தர்சி சார் சொன்னா நான் வந்துட்டேன் ஏன்னா நான் யாராவது ஒருத்தர் வந்து இருக்கணும் சினிமாவில் அதுல எனக்கு பெஸ்ட் வந்து சுந்தர்சி சார் தான் தான் இன்னைக்கு நான் நிறைய அந்த கலகலப்ல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அரண்மனை கலகலப் ஒரு ஒரு ஆறு சீன வந்தேன் இன்னைக்கு டூவில் கோபம் கலகலப்பு ஒன்று இப்ப கலகலப்பு திரியில நான் ஈரோ பண்றேன் ஒண்ணு மட்டும் சொல்றேன் ஜாதி மதத்தை விட்டுடுங்க எல்லாம் நான் எல்லா கோயிலும் போவேன் நான் தர்காவுக்கும் போவேன் சீக்கமாக ஏன்னா நான் போய் தமிழ் சாதித்தலாம் படித்தேன் என்றைக்கும் அந்த சர்ச்சிக்கு போய் நான் என்ன என்ன வேணால் கூட நான் போய் நல்லா ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டிங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட தான் சொல்லணும் அதனால நான் சொல்கிறேன் வெற்றி வந்து கண்டிப்பாக அண்ணா சொன்ன மாதிரி வெற்றி வந்து நம்ம கையில் தான் இருக்குது இன்னொன்று அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துருக்கேன் அவங்க தான் நம்மளை நம்பியிருக்கிறாங்க ஏன் சொல்கிறேன்னா நமக்கு வயசு ஏதாவது அவங்களுக்கு நரம்பு உடையும் உடம்பு உடம்புக்குள்ள இருக்கிற நரம்பு உடையும் அவங்க நம்மளை தான் நம்புவாங்க அதுக்கப்புறம் அதனால் அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துருங்க ஸ்போர்ட்ஸ் நான் ஏன் இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னா நான் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறுல நான் ஸ்டேட் லெவலில் அஞ்சு ஸ்டேட் விளையாடிருக்கேன் கிரிக்கெட் அது எனக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்கிறேன் நான் நாலு ஃபுட்பால் ஸ்டேட் விளையாடி இருக்கேன் என்னோட கோச் வந்து சோனஸ் உண்டர்ந்தான் அவர் ராபின் சிங்கோட கிளாஸ்மேட் அவர் மூலயமா தான் டோனிக்கு எல்லா விஷயமும் போச்சு ஏன்னா டோனியோட எங்க கோச்சரும் ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்டு ஃபுல் டீட்டெயில் சொன்னாரு அதுக்கப்புறம் டோனி என்ன எவ்வளோ பேர் அவரை மீட் பண்றதுக்கு எவ்வளோ பேர் தாங்க அவர் என்ன மீட் மீட் பண்ணோம்னா எல்ஜி கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ஏன்னா நான் சேப்பாகத்தில் வந்து நிறைய கிளப்பெல்லாம் ட்ரை பண்ணோம் அப்போது வருமா வர வருமானம் இல்லை நம்மகிட்ட பண வசதி வாய்ப்புகள் கிடையாது எதுவுமே என்ன தெரியாமல் இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது ஆனால் அதை வச்சு நான் ட்ரை பண்ணி இருந்தேன் எல்லா இடத்துலையுமே வெயிட் பண்ணாங்க அது நம்ம யாரையும் எதுவும் குற சொல்ல முடியும் நம்ம நேரம் அது அதுக்கப்புறம் பல வருஷம் ஒரு முப்பது முப்பது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா டோனி அவரோட உக்காந்து பேசி அவர் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணி இப்போ அவருக்கு நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறேன் பர்த்டே சக்சஸ் வந்து நம்ம அப்பா அம்மா செய்யற புண்ணியத்தில் இருக்குது அது கண்டிப்பாக என் அப்பா அம்மா இது நல்லா பண்ணியிருக்காங்க அதனால எனக்கு இப்படி ஒரு எனக்கு ஒரு அமைப்பு அடைஞ்சிருக்கு எல்லாம் சந்தோஷமாக இருந்தேன் கொத்துமையாக இருங்க இப்பவும் சொல்கிறேன் கொஞ்சம் இந்த ஜாதியெல்லாம் கொஞ்சம் நன்றி எனக்கு ஷூட்டிங் டைம் ஆச்சு நிறைய பேர் இருக்குங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அண்ணன் மூலயமா இங்க இந்த காலேஜிலேருந்து எவனோத்தி இந்தியாவுக்கு போவீங்க அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி தான் மேம் நல்லா